இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். கடக லக்கினம், துலாம் ராசி, 4இல் சந்திரன், 6இல் கேது, 10இல் செவ்வாய், சுக்கிரன், சனி, சூரியன் மற்றும் குரு, 11இல் புதன், 12இல் ராகு. இங்கு லக்னாதிபதி சந்திரன் லக்னத்துக்கு 4இல் இருக்கின்றார், அதாவது கேந்திரத்தில் இருக்கின்றார். அவரோடு நேருக்கு நேராக 5 கிரகங்கள் தொடர்படுகின்றன. இங்கு லக்னாதிபதி மிகப்பெரிய பலப்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கின்றார். இங்கு லக்னமும் லக்னாதிபதியும் செவ்வாயின் அம்சத்துக்கு உட்பட்டவர்கள் என்று சொல்லலாம். அதாவது செவ்வாயின் தொடர்பில் இருக்கின்றன. லக்னாதிபதியான சந்திரன் நவாம்சத்தில் மேசத்தில் இருக்கின்றார். இந்த அமைப்பு புத்தருக்கு சிறந்த உடல் அழகு மற்றும் காந்த ஆளுமை ஆகியவற்றை வழங்கின என்று சொல்லலாம். லக்னாதிபதிக்கு சுக்கிரனின் தொடர்பு, செவ்வாய் மற்றும் குருவின் தொடர்பு கிடைக்கிறது. இங்கு செவ்வாயின் வீட்டில் செவ்வாய் பலமாக இருக்கின்றார். இங்கு சூரியன் மிகவும் வலிமையாக இருக்கின்றார். அதனால் அவர் அழகானவராகவும் நிதானமானவராகவும் பார்ப்பதற்கு கம்பீரமானவராகவும் இருந்தார். பிறப்பால் பிரபுவாகிய அவர் அரசர்கள், இளவரசர்கள், போர் வீரர்கள் மற்றும் பிச்சைக்காரர்கள் என அனைவருடனும் வேறுபாடின்றி சமமாக பழகினார். எல்லாரையும் சமமாக நினைத்தார். விசாக நட்சத்திரத்தில் பிறந்ததனால் அவருடைய மனதில் சாதி மத பேதமில்லை. அனைவரையும் ஒன்றாக நேசித்தார். லக்னாதிபதியை குரு பார்க்கின்றார். குருவிற்கு, அதாவது ஒரு ஆசிரியர், மாணவர்கள் எல்லோரையும் தனது பிள்ளைகள் போன்று சமமாக நினைப்பார். அதே போன்று இங்கு புத்தரும் எல்லோரையும் சமமாக நேசித்தார். சமமான கண்ணோட்டத்தில் பார்த்தார். நகைச்சுவையை குறிக்கும் புதன் லக்னத்துக்கு 11இல் இருக்கின்றார். அரச கிரகமான சூரியன் 10இல் உச்சம் பெற்றுள்ளார். இதன் விளைவாக அவரது கண்ணியம் அசைக்க முடியாத ஒன்றாக இருந்தது மற்றும் நகைச்சுவையாக பேசுபவராக இருந்தார். மனதை ஆளும் கிரகம் சந்திரன். அவருக்கு நேர் 7இல் சனி நீசம். மிகவும் சக்தி வாய்ந்த கிரகங்களின் சக்தி ஜாதகருக்குள் ஊடுகடத்தப்படுகிறது. ஏனெனில் சந்திரன் லக்னாதிபதியாக இருக்கின்றார். செவ்வாய் தனது சொந்த ராசியில் இருப்பதும் சனியின் பலவீனமும் ஒருவரையொருவர் தொடர்பு, அதாவது இருவருக்கும் இடையே இருக்கின்ற தொடர்பை பாதிப்பில்லாததாக ஆக்கிவிட்டன. சந்திரனின் விசித்திரமான நிலை அவரை எல்லையற்ற பொறுமையாக ஆக்கியது மற்றும் வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தை பற்றிய எண்ணத்துக்கு, சிந்தனைக்கு அவரை நகர்த்தியது என்று சொல்லலாம். இங்கு செவ்வாய் 26 டிகிரி, சுக்கிரன் 6 டிகிரி என 20 டிகிரி விலகி இருக்கின்றன. குரு 11 டிகிரி, சுக்கிரன் குருவோடு நெருங்கி இருந்ததால் புத்தரை சிற்றின்ப உணர்விற்கு செல்ல விடாமல் மற்றும் இன்பத்திலிருந்து பாதுகாத்தது என்று சொல்லலாம். 7ஆம் அதிபதியான சனி 24 டிகிரி நீச்சம் மட்டுமல்ல, செவ்வாய்க்கு அருகில் இருந்து இருக்கின்றார். அதே நேரம் இருவரும் சந்திரனிலிருந்து 7இல் இருக்கின்றனர். லக்ன அதிபதியான சந்திரன் மனதுக்கு காரகனாவார். தெய்வீக கிரகமான குருவின் வீட்டில் நவாம்சத்தில் செவ்வாய் இருக்கின்றார். இது இரும்பு போன்ற வலுவான உறுதியையும் தூண்டுதலையும் கொடுத்தது. இவர் 6 வருட காலம் கடுமையான தேடுதலில் இருந்தார். புத்தரின் உன்னதமும் அமைதியும் அனைவரின் மீதும் அவர் கொண்டிருந்த ஆழ்ந்த இரக்கமும் அமலா யோகத்தின் மூலமாக அவருக்கு கிடைக்கப்பெற்ற ஆசீர்வாதங்களுக்கு காரணமாகும். இந்த ஜாதகத்தில் 10ஆம் வீட்டில் மிகவும் வலிமையான சேர்க்கைகள், அது கர்மஸ்தானத்தை குறிக்கிறது. 2ஆம் வீடு சூரியனின் வீடு. அவர் ஆத்மஹாரனாக 10இல் உச்சமாகி வலுவாக இருக்கின்றார். 10ற்குடைய செவ்வாய் 9க்குடைய குருவோடு இணைந்திருக்கின்றார். 4ஆம் வீட்டுக்குரியவர் சுக்கிரன், அவர் 5ஆம் வீட்டுக்குரியவரோடு சேர்ந்திருக்கின்றார். அதே போன்று 4க்குடைய சுக்கிரன் 9க்குடைய குருவோடு இணைந்துள்ளார். லக்னம் மற்றும் லக்னாதிபதியோடு 10ஆம் வீடும் சேர்ந்து பலம் வாய்ந்த ராஜயோகங்களை வழங்கியுள்ளனர் என்று சொல்லலாம். ஞானகாரக குரு மற்றும் தத்துவ கிரகமான சனி இரண்டும் சேர்ந்து மீண்டும் மற்றொரு ராஜயோகத்தை உருவாக்கி அவருக்கு அசாத்தியமான தத்துவ சக்தியை அளித்தன என்று சொல்லலாம். இங்கு குருவோடு சுக்கிரன் இணைவு, இவற்றால் ஏற்படுகின்ற இன்னொரு விழுமிய விளைவு என்னவென்றால் அவர் உணர்வுகள் ஆசைகளை அழித்துவிட்டார் மற்றும் மாசற்ற தூய்மையான வாழ்க்கைக்கு இது வழிவகுத்தது. புதனின் உபஜயஸ்தானத்தால் அறிவில் மேன்மை உண்டாகி ராகு சந்திரனின் வீட்டுக்கு 12இல் மோட்சஸ்தானத்தில் இருப்பது புத்தரை ஒரு தத்துவ மேதையாக மாற்றியது என்று சொல்லலாம். மேலும் இவரது 16வது வயதில் கௌதமருக்கும் யசோதராவிற்கும் திருமணம் நடந்தது. சனி தசா தொடங்கியவுடன் இது நடந்தது. சனி லக்கணத்திலிருந்து 7ஆம் இடத்திலும் சந்திர லக்கணத்திலிருந்து 5ஆம் அதிபதியாகி சந்திரனுக்கு 7ஆம் இடத்திலும் லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியான செவ்வாயின் வீட்டில் செவ்வாயோடு இருக்கின்றார். மற்றும் களத்திரகாரக சுக்கிரனும் இங்கிருக்கின்றார். சனி தசாவில் செவ்வாய் புக்தி முடியும் வரை இவர்கள் 7ஆம் இடத்தில் இருப்பதன் காரணமாக தூண்டுதல் காரணமாக ஆடம்பர காட்சிகளுக்கு மத்தியில் வளர்ந்தார். எப்போதும் அவர் தந்தையின் அரவணைப்பில் இருந்தார். வாழ்க்கையின் இன்பம், துன்பம், துக்கம், ஏமாற்றங்கள் பற்றி மகன் அறியா வண்ணம் இருக்க தந்தை மிகுந்த பாதுகாப்பாக முன்னெச்சரிக்கையாக இருந்தார். அவரை பாதுகாத்து கொண்டிருந்தார் என்று சொல்லலாம். ஆனால் ராகு புத்தி தொடங்கியவுடன் மோட்சஸ்தானத்தில் ராகு இருப்பதால் அவரது 29வது வயதில் புத்தர் அவரது மகன் ராகுலன் பிறந்த நாளில் பெரிய துறவரம் ஒன்றை மேற்கொண்டார். இவர் அதாவது புத்தர் தனது இளம் மனைவி மற்றும் குழந்தையை விட்டு வெளியேறினார். அதன் பிறகு 6 ஆண்டுகள் காட்டுக்குள் அலைந்தார். அதாவது சனி தசா குரு புக்தியில் இது நடக்கின்றது. மற்றும் புதன் தசா புதன் புக்தி காலத்திலும் அவர் எல்லாவற்றையும் கடந்து சென்றார். அவர் என்ன எல்லாம் பார்த்தாரோ எதிர்கொண்டாரோ அந்த அனைத்து விதமான அனுபவங்களையும் அனுபவித்தார். அதன் முடிவில் அவர் திருப்தி அடையவில்லை. தியானம் செய்ய முடிவு செய்தார். தனது 35வது வயதில் புதன் தசாவில் புதன் புக்தியில் வைகாசி விசாக பௌர்ணமி நாளில் போதி மரத்தடியில் அமர்ந்து ஞானம் பெற்றதாக கூறப்படுகிறது. 12ஆம் அதிபதியான புதன் மோட்சஸ்தானத்தின் அதிபதியாக இருந்து அவர் லக்னாதிபதியின் நட்சத்திரத்தில் இருக்கிறார். நவாம்சத்தில் அவர் நவாம்ச லக்னத்தின் அதிபதியான குருவுடன் 5இல் இருக்கிறார். அதே தசாவின் தாக்கங்களின் கீழ் அவர் தனது முதல் பிரசங்கத்தை sweetly reasonable midway, sweetly reasonable midway, which lies between two extremes of sensuality and mortifications என்று ஆரம்பித்தார். இரண்டு உச்சக்கட்ட சிற்றின்பம் மற்றும் மரணங்களுக்கு இடையில் இது உள்ளதென்று பிரசங்கம் செய்தார். சுக்கிரன் தசாவில் தான் தனது ஆன்மீக வெற்றியை நிலைநாட்டினார். சுக்கிரன் குருவுடனான தனது தொடர்பு காரணமாக இந்த மாபெரும் ராஜயோகத்தை வழங்குவதற்கு சுக்கிரன் முழு அதிகாரம் பெற்றுள்ளார் என்று சொல்லலாம். சுக்கிரன் தசாவில் தான் தனது ஆன்மீக வெற்றியை நிலைநாட்டினார். சுக்கிரன் குருவிடனான தொடர்பு காரணமாக இந்த மாபெரும் ராஜயோகத்தை வழங்குவதற்கு சுக்கிரன் முழு அதிகாரம் பெற்றுள்ளார் என்று சொல்லலாம். சுக்கிரன் தசாவின் போது தனது கோட்பாடுகளை ஒழுங்கமைக்கவும் பரப்பவும் மற்றும் ஒழுங்கை விரிவாக்கவும் ஏற்பாடு செய்தார். சூரியன் தசாவில் செவ்வாய் புக்தி தொடங்கியவுடனேயே புத்தருக்கு நோய் ஏற்பட்டது. அவர் நோயிலிருந்து குணமடைந்தார். 80 வயதில் அவர் காலமானார். புத்தரின் மரணம் சூரியன் தசாவில் செவ்வாய் புக்தியின் முடிவில் நடந்தது. இங்கு சூரியன் 2ஆம் அதிபதியாக மட்டுமன்றி 7ஆம் அதிபதியோடும் சேர்ந்து இணைந்துள்ளது. செவ்வாய் சந்திர லக்னத்துக்கு 2 மற்றும் 7க்குடையவர். அவர் தசாநாதனோடு சேர்ந்துள்ளார். புத்தர் அமைதியான அவரது முடிவை பற்றி முன்னமே அறிந்திருந்தார். 10இல் உள்ள 5 கிரகங்கள் ராசியோடு தொடர்பு. இது புத்தரின் ஆற்றல் மிக்க ஆளுமையை வெளிப்படுத்துகின்றன. இந்த 5 கோள்களும் 23 டிகிரி வளைவுக்குள் ஒன்றிணைந்ததால் பல ராஜயோகங்களும் உண்டாகின. புத்தர் இந்து மதத்துக்கு விரோதமான எதையும் போதிக்கவில்லை. அவர் இந்துக்களின் இந்துவாக இருந்தார். பௌத்தம் ஒரு புதிய மதம் அல்ல, அது இந்து மதத்தின் ஒரு கிளை. வைஷ்ணவ மதத்தை போலவே பௌத்தமும் இந்து மதத்தின் ஒரு பகுதி என்று சொல்லலாம். புத்தர் கூறியது பெரும்பாலும் உபநிஷதங்களில் உள்ள ஒளிமயமான மற்றும் ஊக்கமளிக்கும் கருத்துக்களை போதனைகளாக மக்களுக்கு எடுத்து கூறினார். புத்தர் தர்மம், கர்மா, மற்றும் மோட்சத்தின் கருத்துக்களை அடிப்படையாக ஏற்றுக்கொண்ட ஒருவர். இருப்பினும் புத்தருக்கு பிறகு வந்த அவரது சீடர்கள் இந்து மதத்தின் சில அடிப்படை கோட்பாடுகளை கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாக்குவதில் மும்முரமாக சுதந்திரமாக ஈடுபட்டுள்ளனர். இந்துக்கள் புத்தரை விஷ்ணுவின் ஒரு அவதாரமாக இன்றும் பார்க்கின்றார்கள்.